In Thiruvempavai-14, Manikkavasagar is explaining how to think of God while taking a holy dip. Hear studs in the ear shaking, all pretty ornaments waving. The lady's hair moving hither and thither, with bees surrounding their scented hair. We will all bathe and play in the cool holy waters of the stream, singing the glory of none other than the Thiruchitrambalam, who is the meaning of the Vedas and the holy light. Manikkavasagar further goes on to say that we should all sing the Kondrai flowers adorning Shiva's hair, who has no beginning, no end, who is our Supreme Lord, who is our Father, Mother, who blesses all with everything and also rescues us from the world full of illusion. This is the essence of verse 14 set to Rag Bhimplas. Thiruvempavai பதிகம் 14 நீராடும்போது அந்த இறைவனை எப்படி நினைவு கூற வேண்டும் என்பதை விளக்குகின்றார் மாணிக்கவாசகப் பெருமான். செவியிலே பூட்டிய குழைகள் ஆட, மேனியிலே அணிந்த அணிகலன்களாட, கோதை அவள் கூந்தலாட, கூந்தலிலே சூடியுள்ள மலர்களில் மது அருந்த வந்த வண்டுகளும் ஆட, குளிர்ந்த நீரில் தில்லை சிற்றம்பலத்தில் கூத்தாடும் அந்த ஈசனின் திருநாமங்களை சொல்லி நீராடுங்கள் என்று கூறுகின்றார். வேதத்தின் பொருளாகவும் அப்பொருளின் வடிவமாகவும் உள்ள ஈசனின் மார்பில் தவழும் கொன்றை மாலையின் அழகையும் சேர்த்து பாட வேண்டும் என்கின்றார். ஆதியாய் அந்தமாய் அகண்டமாய் அபூர்வமாய் விளங்கும் நம் தலைவனும் பாசம் மாயைகளில் இருந்து நம்மை மீள வைப்பவனும் தாயாகவும் தந்தையாகவும் உள்ளவனும் சகல சௌபாகியங்களை நமக்கு அள்ளித் தருபவனுமான அவன் திருவடியை புகழ்ந்து பாடி நீராடுங்கள் என்று பீம்லாஸ் ராகத்தில் தோழியர்களை பார்த்து சொல்லுவதே பதிகம் 14 சாராம்சம்.
காதார் குழையாட பைம்பூங்கனலாட கோதை குழலாட வண்டில் குழாமாட காதார் குழையாட பைம்பூங்கனலாட கோதை குழலாட வண்டில் குழாமாட சீத புனலாடி சிற்றம்பலம் பாடி சேத புனலாடி சிற்றம்பலம் பாடி வேத பொருள் பாடி அப்பொருளமாம் பாடி வேத பொருள் பாடி அப்பொருளமாம் பாடி சோதி திறம் பாடி சூழ்கொன்றைதார் பாடி ஆதி திறம் பாடி அந்த மாமா பாடி சோதி திறம் பாடி சூழ்கொன்றை தார் பாடி ஆதி திறம் பாடி அந்த மாமா பாடி பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பேய் வளைதோ பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பேய் வளைதோ பாததிரம் பாடி ஆடலோடும் பாவாய் பாததிரம் பாடி ஆடலோடும் பாவாய்.